ஊடறுப்பு நிருபராக வந்து நாங்கள் வந்து புலனாய்வு நிருபராக வந்து நாங்கள் செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. அந்த இதை வந்து மக்கள் மத்தியில் கடத்துகிறோம். இதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொண்டு கடத்துறதும் இதன்றதும் அது உங்களோட சமூக அக்கறையை பொறுத்தது. நாங்கள் தொடர்வோம்.
எங்களுக்குரிய ஒரு அழகான தமிழ் தேசியம். அப்ப இவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றவர்களை அடித்து டி எஸ் சேனநாயக்கா போல் பேசுகின்ற இந்த அவதூறான பேச்சுக்கள், மேடை பேச்சுக்களை இவர்கள் பேசி ஒரு அநாகரிகமற்ற வார்த்தைகளை பயன்படுத்துகின்ற போது எங்களுடைய தேசிய தலைவர் தான் கொச்சைப்படுத்தப்படுகின்றார். அப்ப நீங்கள் இதை சரியாக புரிந்து கொள்ள, இதற்கு பின்னுக்கு இருக்கின்ற உளவியலையும் இந்திய ரோவானதின் செயலையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த சிறார்களுக்கு, இந்த இளம் சமூகம் திரையில் பார்த்து தரையில் வாழ்வதற்கு இது விலகிக் கொள்ளாது. தேசிய தலைவர் அவர்களின் படங்கள் வருகின்ற போது கையை தட்டி ஆரவாரம் பண்ணுவார்கள். அப்ப அவர்கள் அதை ஒரு விளையாட்டாக நினைக்கின்றார்கள். அப்ப இது ஒரு ஒரு மனிதனுடைய உணர்வு. அப்ப அந்த உணர்வை அடி வாங்கிய ஈழத்தமிழன் ஊடகங்களில் இது சீமான், இது தமிழ் தேசியம், இது அப்படி என்று பிரித்து அந்த மக்கள் மேல் அள்ளி சேத்தை வீசுவதுதான் நாங்கள் மீண்டும் சேத்துக்குள் கிடக்கின்றோம் ஈழத்தமிழர். ஆனால் பேசுபவர்கள் யார் என்று பார்த்தீர்கள் என்றால் அவர்களின் பிள்ளைகள் உலக தேசத்தின் பாஸ்போர்ட்டோடு இருப்பவர்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு அல்ல, எல்லோரும் பாஸ்போர்ட்டோடு இருக்கிறார், உலகத்தினுடைய பாஸ்போர்ட்டோடு இருக்கிறார். இவர்களுக்கு ஸ்ரீலங்காவினுடைய கலாச்சாரங்களும் அந்த பாஸ்போர்ட்டும் அவர்கள் வைத்திருக்க மாட்டார்கள், ஒரு சிலரை தவிர. அப்ப இவர்கள் எல்லாம் யார்? இவர்கள் எங்கே இருந்து இந்த ஈழத்தமிழர்களினுடைய அபிலாசைகளை மூடி மறைத்து உலக அரங்கில் எங்களை ஒரு குற்றவாளியாக காட்டுகின்றார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இன்று பார்த்தீர்கள் என்றால் பிற மொழி பேசுகின்ற மனிதர்களிடம் ஈழத்தமிழர்கள் என்றால் தங்களை அடித்து நொறுக்குகின்ற ஒரு டி எஸ் சேனநாயக்கா போல் எங்களை கருதுகின்றார்கள். ஏன் எங்களை கருதுகின்றார்கள்? அங்கேதான் ரோவானது தேசிய தலைவர் அவர்களின் படத்தை இந்த நாம் தமிழர் கட்சிகளோடு பூர்த்தி வைத்திருக்கின்றார்கள். அப்ப அதே இந்தியாவில் இருக்கின்ற பிறமொழி மாநிலத்தை சார்ந்தவர்கள் எம்மேல் கோபமாகவும் ஆவசமாகவும் ஆத்திரமாகவும் அவர்கள் வார்த்தைகளை அள்ளி வீசி எம்மை அப்படியே சுருக்கி வைத்திருக்கின்றார்கள். அப்ப இந்த சுருக்கை நாங்கள் எப்படி எடுக்க வேண்டும்? எவ்வளவு புத்திசாலித்தனமாக ஈழத்தமிழர்கள் முப்பது ஆண்டுகள் போரிட்டு வாழ்ந்தவர்கள் வாழ வேண்டும் என்று யோசித்தோம் என்று சொன்னால் இதற்குரிய விடையை பெற முடியும்.
அப்ப இந்த கோணத்தை ஒரு விடுதலை புலிகளினுடைய ஒரு ஒளிப்பதிவை கூட ஒழுக்கத்தோடு பயன்படுத்த முடியாத நாம் தமிழர் கட்சியினர், அந்த கட்சியினை சேர்ந்த உறுப்பினர்கள் எப்படி ஒரு மண்ணுக்கும் ஒரு மக்களுக்குமாக தேசிய தலைவருக்குமாக விசுவாசமாக இருப்பார்கள் என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு அடிப்படையில் உயிரை கொடுத்து போராடிய ஒரு விடுதலை புலிகள், அதன் தலைவர், அவரை எப்படி நாங்கள் போற்றி பாதுகாக்க வேண்டும்? அவர்களினுடைய ஆவணங்களை எவ்வளவுக்கு நாங்கள் போற்றி பாதுகாக்க வேண்டும்? அப்ப எதுக்குமே அல்ல. கல்யாணம் கட்டியவர்களும் பல கட்சியில் இருந்தவர்களையும் கொண்டு வந்து அவர்களை ஒரு அரசியல் நீரோட்டத்துக்குள் கொண்டு வருகின்ற போது தேசிய தலைவர் அவர்களின் பாடல் ஒலிக்கிறது, மாவீரர்களின் பாடல் ஒலிக்கிறது. இவர்கள் இதை ஒரு விளையாட்டாக கையெழுத்துகின்றார்கள். இந்தியா தமிழர்கள், உலகத்தில் தமிழர்கள் ஆங்காங்கே வாழ்கின்றோம். அவரவர் நாட்டினுடைய அடிப்படையில் நாங்கள் வாழுகின்றோம். இது உலகத்தில் எல்லா மொழியையும் சாரும். பிரான்ஸ் பேசுபவர்கள் பிரான்ஸ் நாட்டிலும் வாழுகின்றார்கள், கனடாவிலும் வாழ்கின்றார்கள், சுவிட்சர்லாந்திலும் வாழ்கின்றார்கள். ஆனால் யாருமே யாருடைய தியாகத்தையும் திருடுவதும் கிடையாது, அபகரிப்பதும் கிடையாது. ஆனால் இங்கே இந்த சீமான் என்பவரும் நாம் தமிழர்கள் என்பவர்களும் எங்களினுடைய தியாகங்களையும் எங்களினுடைய தேசிய தலைவர் அவர்களையும் எங்களினுடைய விடுதலையையும் மூடி மறைப்பதற்கும் எல்லா தியாகங்களையும் கையாண்டு தாங்கள் ஒரு அற்ப அரசியலுக்காக, ஒரு சுயநல வாழ்வுக்காக இவர்கள் பயன்படுத்துவதை எங்களுடைய ஈழத்தமிழர்கள் நினைக்கின்றார்கள். இவர் தேசிய தலைவரை பற்றி பேசுகின்றார் என்று. இந்த பத்து வருட காலங்களில் கட்சி துவங்கப்பட்டு பதினைந்து பனிரெண்டு ஆண்டுகளாக இருந்தாலும் உண்மையான தேசிய தலைவரின் அவர்களுடைய வரலாற்றை இவர்கள் இந்தியாவில் பேசியிருக்கிறார்களா, அவர்களுடைய வீரத்தை பேசியிருக்கிறார் என்றால் வெறும் பூஜ்ஜியமாகவே இருக்கும். தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவு என்பது என்ன என்பதை இவர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மேடைகளில் எல்லாராலும் பேச முடியும், நான் தமிழன், நான் வீரன் அதென்று. அந்த வீரன் என்கிறதற்குரிய அடையாளத்தை எப்படி தமிழீழ விடுதலை புலிகள் பெற்றார்கள், ஒவ்வொருவர் உயிரும் தங்கள் தியாகத்தை செய்தார்கள் என்றால் அதை புனிதத்தோடு காத்திருந்தால் நாங்கள் உண்மையான தமிழ் தேசியவாதியாக ஏற்றுக்கொள்ள முடியும். அதிலும் நீங்கள் பாருங்கள், இன்று நடக்கின்ற தேர்தல் என்பது சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை தேர்வு செய்வதற்கின்ற இந்தியாவின் அரசியல் யாப்பின் அடிப்படையில் நடக்கின்ற இந்த தேர்தலில் இந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களும் சீமான் அவர்களும் ஒரு விடயத்தை முன்வைக்கின்றார்கள், தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தடையை நாங்கள் நீக்குவோம் என்று. இங்கேதான் ஈழத்தமிழர்கள் சரியான முறையில் சிந்திக்காமல் சீமானோடு சிக்கப்பட்டிருப்பதை எங்களால் உணர முடிகிறது. தமிழ்நாடு என்பது ஒரு மாநிலம். இந்த மாநிலத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்பதை அவர்கள் உருவாக்க முடியும். சீமானானவர் அனைத்து மாநிலங்களும் வெற்றி பெற்றாலும், தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றாலும் சென்ட்ரல் கவர்மெண்டில் போயிட்டிருந்து மேசையை தட்டி போட்டுத்தான் வர முடியுமே தவிர தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தடையை இந்தியாவால் நீ இவரால் நீக்க முடியாது. அதாவது தமிழ் மொழிவழி மாநிலம் தமிழ்நாடு என்கின்ற ஒரு முதலமைச்சரால் நீக்க முடியாது. முன்னூற்றி அறுபத்தி எட்டு வி சரத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட முதலமைச்சரின் ஒரு பகுதியின் அடிப்படையில் இந்தியாவின் யாப்பின்படி பிற நாடுகளில் இருக்கின்ற தங்கள் மொழியை பேசுகின்ற மக்களுக்கு பொருளுதவியோ கொடுப்பனவு உதவியோ கல்வி ரீதியான ஏதேனும் ஒரு தானத்தையோ வழங்க முடியுமே தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட் வைத்திருக்கின்ற சட்டங்களை மீற முடியாது என்பது அங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்தியாவில் இருக்கின்ற ஒரு குடிமகன் தான் ஒரு அரசியல் நீரோட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு அமைச்சர் பதவியாக ஒரு விண்ணப்பத்தை அவர் ஈட்டுகின்றார், அதற்கு போய் அவர் தன்னுடைய கைநகலை அங்கே முத்திரையிடுகின்றார் என்றால் அவர் இந்தியாவினுடைய யாப்பின் அதிகாரத்தின்படி சத்திய